திருச்சிற்றம்பலம். அன்பர்களுக்கு அடியேனின் அன்பான வணக்கம். இன்றைக்கு நாம் எட்டாம் திருமுறையான திருவாசகம் என்கின்ற ஞான பணுவலிலிருந்து திரு அம்மானை என்கின்ற பதிகத்தில் தொடர்ந்து பாடல்களை சிந்திக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு முதலிலே 17வது பாடலை சிந்திக்கின்றோம். இந்த பாடலிலே இந்த அம்மானை ஆடுகின்ற பெண்களிலே ஒருத்தி இறைவனை கண்டு பெருமானிடம் நான் என்னென்னவெல்லாம் செய்வேன் என்பதை விளக்குவதாக, அப்படி கூறுவதாக அமைந்த பாடலை மாணிக்கவாசக பெருமான் பாடி அருளியிருக்கின்றார். முதலிலே நாம் பாடலை சிந்திக்கலாம். சூடுவேன் பூங்கொன்றை சூடி சிவன் திரள் தோள் கூடுவேன் கூடி முயங்கி நின்று மயங்கி நின்று ஊடுவேன் செவ்வாய்க்கு உருகுவேன் உள்ளுருகி தேடுவேன் தேடி சிவன் கழலே சிந்திப்பேன் வாடுவேன் பேரத்து மலர்வேன் அனல் ஏந்தி ஆடுவான் சேவடியே பாடுதுங்கான் அம்மானாய். அதாவது சிவபெருமானை பார்த்தவுடனே நான் என்னவெல்லாம் செய்வேன், அல்லது அந்த பெருமானுக்காக நான் என்ன செய்வேன் என்பதாக இந்த பெண் பாடுகின்றாள். முதலிலே சூடுவேன் பூங்கொன்றை, அதாவது சிவபெருமான் மீது கொண்ட அந்த வேட்கையினாலே ஆசையினாலே அவர் சூடிய அந்த கொன்றை மாலையை எடுத்து நான் சூடிக்கொள்வேன். எப்படி ஆண்டாள் தான் சூடிய மாலையை ஸ்ரீரங்கத்திலே இருக்கின்ற அந்த பெருமாள் சூட வேண்டும் என்று எதிர்பார்த்தாலோ, அப்படி இந்த பெண் நினைக்காமல் சிவபெருமான் சூடிய அந்த கொன்றை மாலையை, அந்த சிறந்த மனம் வீசுகின்ற அந்த கொன்றை மாலையை எடுத்து தான் சூடிக்கொள்வேன் என்று சொல்கின்றார். அப்படி சூடிக்கொண்டு சூடி சிவன் திரள் தோள் கூடுவேன், அதாவது பெருமான் அணிந்திருக்கின்ற அந்த மாலையை தான் சூடிக்கொண்டதனாலே அந்த பெருமானுக்கு உடையவளாக நான் ஆகிவிட்டேன் என்று அந்த கருத்தை வலியுறுத்தி, அப்படி பெருமானுக்கு உடையவளாக நான் ஆகிவிட்டேன் என்பதனாலே அந்த பெருமானுடைய திரண்ட தோள்களை, வலிமை மிக்க அந்த தோள்களை கூடுவேன், அந்த தோள்களை நான் சேர்வேன், அணைத்துக் கொள்வேன் என்கின்றாள். கூடி முயங்கி மயங்கி நின்று, முயங்கி என்பதற்கு கூடி தழுவி என்பது பொருள். அப்படி பெருமானுடைய தோளை பிடித்து பெருமானை கூடி தழுவி அந்த உணர்ச்சியினாலே, அப்படி பெருமானை தழுவிக்கொள்வதனாலே தன் அறிவு மயங்கி நின்று பின் அப்பெருமானோடு ஊடல் உருவேன் என்கின்றார். ஊடுவேன். அதன் பின்னர் என்னவெல்லாம் செய்ய போகின்றாள்? செவ்வாய்க்கு உருகுவேன். அந்த பெருமானுடைய சிவந்த வாயை பெறுவதற்கு நான் மனமுருகி நிற்பேன் என்கின்றார். அந்த பெருமானுடைய முத்தத்தை தான் விரும்புகின்றேன் என்று சொல்வதை இப்படி மறைமுகமாக அந்த பெருமானுடைய செவ்வாய்க்காக நான் அதை பெறுவதற்காக மனமுருகி நிற்பேன். உள் உருகி தேடுவேன். என் உள்ளம் உருகும்படியாக மனம் உருகி அந்த பெருமானை நான் தேடுவேன். தேடி சிவன் கழலே சிந்திப்பேன். அப்படி தேடிய பொழுது நான் அந்த பெருமானுடைய திருவடிகளை பெற முடியாதனாலே அந்த திருவடிகள், அந்த அழகிய பொற்றாமரை போன்ற அந்த பெருமானுடைய திருவடிகளையே நான் எந்த நேரமும் சிந்தித்து கொண்டே இருப்பேன். அப்படி சிந்தித்து அது கிடைக்காததனாலே நான் வாட்டமுறுவேன், வாடியிருப்பேன். அந்த பிரிவை தாங்க முடியவில்லை என்னால், அதனால் நான் வாடுவேன். பேர்த்து மலர்வேன். அந்த பேர்த்து மலர்வேன் என்பதற்கு என்ன பொருள் என்றால், அதாவது மீண்டும் மீண்டும் நான் தியானம் செய்து அந்த திருவடிகளை என்னால் பெற இயலும் என்பதனாலே அந்த பெருமானை நான் அடைய முடியும் என்கின்ற அந்த நம்பிக்கை அவளுக்கு வருகிறது. அப்படி வந்ததனால் அந்த அனலேந்தி ஆடுவான் சேவடியே பாடுதுங்கான் என்று சொல்கின்றாள். அந்த தியானத்தினாலே மீண்டும் மீண்டும் பெருமானை உள்ளுருக நினைந்து தியானம் செய்வதனாலே அந்த பெருமானினுடைய திருவடிகளை பெருமானை பெற முடியும் என்கின்ற நம்பிக்கை வந்துவிட்டது. அப்படி வந்துவிட்டதனாலே அந்த கையிலே திருக்கையிலே கரங்களில் அனலை ஏந்தி ஆடுகின்ற அந்த பெருமான் அனலேந்தி ஆடுவான். அந்த பெருமானுடைய சிறந்த திருவடிகளை அதனுடைய புகழை பற்றி அம்மானை பாட்டாக நாம் பாடுவோம் என்று அந்த பெண் சொல்வதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. அதாவது பெருமான் மீது கொண்ட அன்பினாலே பெருமானை இப்படியெல்லாம் நான் அடைந்து இன்புறுவேன், அப்படி அடைய முடியாவிட்டாலும் கூட நான் தொடர்ந்து அவனையே சிந்தித்து அந்த பெருமானையே நினைந்து தியானம் செய்து அதனாலே அந்த பெருமான் திருவடிகளை என்னால் அடைய முடியும் என்கின்ற உறுதிப்பாட்டை இந்த பெண் இந்த பாடலிலே விளக்குகின்றாள். பாடலை மீண்டும் ஒரு முறை நாம் சிந்திக்கின்றோம். சூடுவேன் பூங்கொன்றை சூடி சிவன் திரள் தோள் கூடுவேன் கூடி முயங்கி மயங்கி நின்று உடுவேன் செவ்வாய்க்கு உருகுவேன் உள்ளுருகி தேடுவேன் தேடி சிவன் கழலே சிந்திப்பேன் தேடுவேன் தேடி சிவன் கழலே சிந்திப்பேன் வாடுவேன் பேர்த்து மலர்வேன் அனல் ஏந்தி வாடுவேன் பேர்த்து மலர்வேன் அனல் ஏந்தி ஆடுவான் சேவடியே பாடுதுங்கான் அம்மானாய் ஆடுவான் சேவடியே பாடுதுங்கான் அம்மானாய்.
இனி அடுத்ததாக நாம் 18வது பாடலை சிந்திக்கின்றோம். இந்த 18வது பாடலிலே சிவன் ஞான உருவாக வந்து என்னுடைய உள்ளத்தினுள்ளே ஒளி நிரம்புமாறு என்னையும் ஞான அறிவு விளங்கும்படி செய்தான் என்பதை சொல்வதாக அமைந்த பாடல். அந்த பாடலை நாம் முதலிலே சிந்திக்கின்றோம். கிளிவந்த மென்மொழியால் கேள்கிளரும் பாதியனை வெளிவந்த மால் அயனும் காண்பரிய வித்தகனை தெளிவந்த தேரலை சீரார் பெருந்துறையில் எளிவந்து இருந்து இறங்கி என்னறிய இன் அருளால் ஒளிவந்து என் உள்ளத்தின் உள்ளே ஒளி திகழ அழிவந்த அந்தணனை பாடுதுங்கான் அம்மானாய். கிளிவந்த மென்மொழியால் கேள்கிளரும் பாதியனை, அதாவது இறைவன் எப்படிப்பட்டவன் என்றால் கிளி போன்ற மென்மையான மொழிகளை பேசுகின்ற உமையம்மையை, அந்த உமையம்மை கேள் கிளறும் என்பதற்கு ஒளி விளங்குகின்ற அந்த உமையம்மை ஒளி விளங்குபோலாக திகழ்கின்றாள் என்பதனாலே கிளி போன்ற மென்மையான மொழி பேசுகின்ற உமையம்மையின் ஒளி விளங்கும் ஒரு பாகத்தை தன் ஒரு பாகமாக கொண்ட இறைவன், அதாவது கேள்கிளரும் பாதியனை, அப்படிப்பட்ட இறைவனை வெளிவந்த மால் அயனும் காண்பரிய வித்தகனை, அந்த இறைவன் தம் உள்ளத்திலே அடியார்களினுடைய உள்ளத்திலே தான் இருப்பான் என்பதை அறியாத இந்த திருமாலும் பிரமனும் வெளியிலே வந்து அந்த இறைவனை தேடுகின்றார்கள். அப்படி தேடும் பொழுது அவர்களால் இறைவனை காண முடியவில்லை. ஏனென்றால் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்று திருமூலர் சொல்லுவார். அப்படி உள்ளத்தின் உள்ளே இருக்கின்ற இறைவனை அதை மறந்துவிட்டு நாம் வெளியிலே கொண்டு சென்று தேடுவோம் என்கின்ற கருத்தின் அடிப்படையிலே திருமாலும் பிரமனும் வெளியில் சென்று தேடுகின்றார்கள். அப்படி தேடும் பொழுது அந்த பெருமானை பார்க்க இயலவில்லை. அதனால் அந்த வெளி வந்த மால் அயனும் காண்பரிய வித்தகன், வித்தகன் என்று சொன்னால் ஞான வடிவமான இறைவன். அந்த ஞான வடிவமான இறைவனை அவர்களால் காண முடியவில்லை. அதே நேரத்திலே தெளிவந்த தேரலை சீரார் பெருந்துறையில் எளிவந்து இருந்து இறங்கி என்னறிய இன்னருளால், அந்த அடியார்கள் உள்ளத்திலே இறைவன் தெளிந்த ஒரு தேனைப் போல தெளிவந்த தேரலை சீரார் பெருந்துறையில் சிறப்பு மிகுந்த அந்த திருப்பெருந்துறையிலே இருக்கின்ற இறைவன் ஒளி வந்து என் உள்ளத்தின் உள்ளே ஒளி திகழ, அந்த இறைவன் திருப்பெருந்துறையிலே எழுந்தருளி இருக்கின்ற அந்த ஆத்மநாதனாகிய அந்த இறைவன் ஒளி வந்து ஞான உருவாக வந்து என் மனத்தினுள்ளே, உள்ளத்தினுள்ளே, என் மனத்தினுள்ளே ஞான ஒளி விளங்கும்படியாக அந்த இறைவன் வந்தான். வந்து என்ன செய்கின்றான்? அழிவந்த, அதாவது அருள் புரிந்தான். அந்த அப்படி வந்த இறைவன் அருள் புரிந்த அந்த அந்தணனை பாடுதுங்கான் அம்மானாய். அப்படி அந்த அருள் புரிந்த அந்தணன் வேதியனாக, அதாவது குருவாக வந்து இறைவன் அந்த திருப்பெருந்துறையிலே மாணிக்கவாசகரை ஆட்கொண்டான். அந்த நிகழ்வை சொல்வதாக அழிவந்த அந்தணனை பாடுதுங்கான் அம்மானாய். அத்தகைய இறைவனின் புகழை அம்மானை பாட்டாக நாம் பாடுவோம் என்று இந்த பெண் பாடுவதாக மாணிக்கவாசகர் இங்கே அமைத்திருக்கின்றார். இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை நாம் சிந்திக்கின்றோம். கிளிவந்த மென்மொழியால் கேள்கிளரும் பாதியனை வெளிவந்த மால் அயனோன் காண்பரிய வித்தகனை தெளிவந்த தேரலை சீரார் பெருந்துறையில் எளிவந்து இருந்திறங்கி என் அரிய இன் அருளால் ஒளிவந்து என் உள்ளத்தின் உள்ளே ஒளி திகழ அழிவந்த அந்தணனை பாடுதுங்கான் அம்மானாய். எளிவந்து இருந்திறங்கி எண்ணறிய இன்னருளால் ஒளிவந்து என் உள்ளத்தின் உள்ளே ஒளி திகழ அழிவந்த அந்தணனை பாடுதுங்கான் அம்மானாய். இந்த அளவிலே இந்த பாடல் நிறைவுறுகிறது. அடுத்ததாக நாம் 19வது பாடலை சிந்திக்கலாம். இந்த 19வது பாடலிலே இறைவன் எப்படி நமக்கு இன் அமுதமாக விளங்குகின்றான் என்று விளக்குகின்ற வகையிலே அமைந்திருக்கின்றது. அந்த பாடலை முதலிலே நாம் பார்க்கலாம். முன்னானை மூவர்க்கும் முற்றுமாய் முற்றுக்கும் பின்னானை பிஞ்சகனை பேணு பெருந்துறையின் மன்னானை வானவனை மாதியலும் பாதியனை தென் ஆனைக்காவானை தென்பாண்டி நாட்டானை அன்னானை அம்மானை பாடுதுங்கான் அம்மானாய். அதாவது முன்னானை மூவர்க்கும், மூவர்களுக்கும் முன்னாவதாக, அதாவது முற்பட்டவனாக இருந்த இறைவன். மூவர்கள் என்று சொல்லும் பொழுது திருமால், பிரமன், உருத்திரன் ஆகிய அந்த மும்மூர்த்திகளுக்கும் முற்பட்டவன், முற்பட்ட தன்மை உடையவன், எல்லோருக்கும் முன்னதாக முதல்வனாக இருந்தவன் முன்னானை மூவர்க்கும் முற்றுமாய் முற்றுக்கும், அதாவது முழுதுமாக எல்லா பொருள்களிலும் கலந்திருக்கும் தன்மையை விளக்குகின்ற சொல்லது முற்றுக்கும் முற்றுமாய். அப்படி எல்லா பொருள்களுக்கும் முழுவதுமாக கலந்து நிற்கின்ற அந்த இறைவனை முற்றுக்கும் முற்றா பின்னானை, அந்த பொருள்களுக்கு பின்னாலே அங்கே இறைவன் இருக்கின்றான். அந்த முற்பட்ட எல்லா பொருள்களுக்கும் முன்னதாக இருந்தவன் அந்த பொருள்களின் பின்னாலே நின்று அவற்றை இயக்குபவனும் அவனே. அதனால் பின்னானை பிஞ்சகனை பேணு பெருந்துறையின் மன்னானை. பிஞ்சகன் என்றால் அந்த தலைக்கோலத்தை, இறைவனுடைய தலைக்கோலத்தை விளக்குகின்ற சொல்லது பிஞ்சகன் என்பது. அதாவது சாதாரணமாக மனிதர்கள் தலையிலே சில அணிகலன்களை அணிவார்கள். ஆனால் இங்கே இறைவன் அணிந்திருக்கின்ற ஒரு வித்தியாசமான வேறுபட்ட சில பொருட்களை எல்லாம் இறைவன் தன் திருமுடியிலே சடையிலே அணிந்திருக்கின்றான். அப்படி என்ன என்று பார்க்கும் பொழுது பாம்பை அணிந்திருக்கின்றார், பிறைச்சந்திரனை அணிந்திருக்கின்றார், கங்கையை தன் தலையிலே கொண்டிருக்கின்றார். இப்படி பல வித்தியாசமான வேறுபட்ட பொருட்களை அணிந்த அந்த கோலத்தை பிஞ்சகன் என்று கூறுகின்றார். அந்த பிஞ்சகனை பேணு பெருந்துறையில், பேணு என்பதற்கு எல்லோரும் விரும்புகின்ற அந்த திருப்பெருந்துறையிலே மன்னானை, மண் என்றால் இரண்டு சுழியின் அது மன்னானை என்பதற்கு மன்னி இருத்தல், நிலை பெற்று இருத்தல். அப்படி திருப்பெருந்துறையிலே நிலை பெற்று இருக்கின்ற அந்த இறைவனை மன்னானை வானவனை மாதியலும் பாதியனை. வானவனை தேவர்கள், தேவர்களுக்கும் தேவனாக தலைவனாக விளங்குகின்ற வானவனை மாது இயலும் பாதியனை, அந்த மாது ஆகிய உமையம்மையார் ஒரு பாதியிலே தன் உடலிலே ஒரு பாதியிலே கொண்டு விளங்குகின்ற பெருமான் மாதியலும் பாதியனை தென்னானை தென் ஆனை காவானை, அதாவது தென்னானை காவானை என்று அந்த சொல் வருகின்றது. ஆனால் அதனுடைய பொருள் என்றால் தென் ஆனைக்காவானை, அதாவது திரு ஆனைக்காவிலே எழுந்தருளி அருள் புரிகின்ற அந்த இறைவன், அந்த திரு ஆனைக்காவிலே எழுந்தருளிக்கின்ற அந்த சம்புகேஸ்வரர் என்கின்ற அந்த இறைவனை இங்கே குறிப்பிடுகின்றார். தென் ஆனைக்காவானை பெருந்துறையின் தென்பாண்டி நாட்டானை. அந்த பொதுவாகவே பெருமானை மாணிக்கவாசகர் பாண்டி நாட்டான் என்றுதான் குறிப்பிடுகிறார். அது ஒருவேளை தான் பாண்டி நாட்டிலே பிறந்து பாண்டி நாட்டிலே அந்த மன்னனுக்கு முதலமைச்சராகவெல்லாம் இருந்த அந்த பற்று காரணமாக கூட எல்லா இடங்களிலும் பெரும்பாலான இடங்களில் பாண்டி நாட்டான் தென்பாண்டி நாட்டான் என்றே குறிப்பிடுவார். அதற்கு பாண்டி நாட்டிலே எழுந்தருளி அந்த மீனாட்சி அம்மையை மனம் புரிந்து ஆட்சி புரிந்ததனாலும் அப்போ அவ்வாறு அவர் கூறியிருக்கலாம். எனவே அந்த தென்பாண்டி நாட்டான் என்கின்ற இந்த சொல்லானது திருவாசகத்தில் பல இடங்களிலே வரும். அந்த வகையிலே அந்த திருவானைக்காவிலே எழுந்தருளிக்கின்ற இறைவன் இந்த தென்பாண்டி நாட்டானாக இங்கே விளங்குகின்றான். அந்த தென்பாண்டி நாட்டானை என்னானை என் அப்பன் என்பார்கட்கு இன்னமுதை. என்னானை என்பதை எனக்கானவன், எனக்கு பெரும் துணைவனாக இருக்கின்றவன், வேறு எந்த துணையும் இல்லாமல் இருக்கின்ற அடியார்களுக்கு துணைவனாக இருப்பதனால் என்னானை, என்னவன் என்று நாம் சொல்கின்றோம், நமக்கு உரிமையானவன் என்று சொல்கின்ற அந்த பொருளிலே என்னானை எனக்கு துணைவனாக இருப்பவனை என் அப்பன் என்பார்கட்கு இன்னமுதை. என் அப்பன், என்னுடைய அப்பன் அவன், என்னுடைய தந்தை என்று உரிமையோடு கூறுகின்ற அடியார்களுக்கு இன் அமுதமாக வழங்குகின்றவன், இனிய அமுதத்தை அந்த அடியார்களுக்கு என்னுடைய தந்தை என்று நாம் உரிமையோடு அந்த பெருமானை வணங்கும் பொழுது அந்த பெருமான் நமக்கு இனிய அந்த அமுதை வழங்குகின்றார். அப்படிப்பட்ட அமுதம் போன்ற இறைவனை அண்ணானை அப்படிப்பட்டவனை, அன்னவனை அண்ணா அப்படிப்பட்டவனை அம்மானை பாடுதுங்கான் அம்மானாய். அப்படிப்பட்ட அந்த பெருமானை, அந்த பெருமானுடைய புகழை அம்மானை பாட்டாக நாம் பாடுவோம் என்பதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். முன்னானை மூவர்க்கும் முற்றுமாய் முற்றும் முன்னானை மூவர்க்கும் முற்றுமாய் முற்றுக்கும் பின்னானை பிஞ்ஞகனை பேணு பெருந்துறையின் பின்னானை பிஞ்ஞகனை பேணு பெருந்துறையின் மன்னானை வானவனை மாதியலும் பாதியனை மன்னானை வானவனை மாதியலும் பாதியனை தென் ஆனை காவானை தென் ஆனை காவானை தென் பாண்டி நாட்டானை தென்னானை காவானை தென் பாண்டி நாட்டானை என்னானை என்னப்பன் என்னானை என்னப்பன் என்பார்கட்கின்னமுதை என்னானை என்னப்பன் என்பார்கட்கின்னமுதை அண்ணானை அம்மானை பாடுதும் காணம்மானாய் அண்ணானை அம்மானை பாடுதும் காணம்மானாய். அடுத்ததாக இந்த பதியத்தினுடைய நிறைவு பாடல் 20வது பாடலை நாம் சிந்திக்கின்றோம். அந்த 20வது பாடலிலே பெருமான் நம்முடைய குற்றங்களை எல்லாம் நீக்குகின்றவன், வினைகளை எல்லாம் போக்குகின்றவன் என்கின்ற கருத்தை வலியுறுத்தி பாடுவதாக அமைந்த பாடல் இது. அந்த பாடலை முதலிலே நாம் சிந்திக்கின்றோம். பெற்றி பிறர்க்கரிய பெம்மான் பெருந்துறையான் கொற்ற குதிரையின் மேல் வந்து அருளி தன் அடியார் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்ற தொடர் அறுப்பான் தொல்புகழே பற்றி இப்பாசத்தை பற்றற நாம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதுங்கான் அம்மானாய் என்பது இந்த பாடல். அதாவது பெற்றி பிறர்க்கரிய பெம்மான், பெற்றி என்பதற்கு பெருமை சிறப்பு என்பது பொருள். பொதுவாகவும் சிறப்புமாகிய தன் தன்மைகளை பிறர் அறியப்படாத வகையிலே இருக்கின்றவன் பெருமான். அதாவது சிவபெருமானுடைய பெருமைகளை, அந்த பெற்றியை சாதாரணமாக மற்றவர்கள் அறிந்து கொள்ள இயலாது. அப்படிப்பட்ட பெருமான் பெருந்துறையான், திருப்பெருந்துறையிலே இருப்பவனுமாகிய அந்த இறைவன் கொற்ற குதிரையின் மேல் வந்து அருளி. கொற்ற குதிரை என்றால் வெற்றி பெறுகின்ற குதிரை, அதாவது அந்த வெற்றியை தன்னிடத்தே கொண்டிருக்கின்ற குதிரை. அப்படி என்றால் என்ன பொருள்? அந்த குதிரையின் மேலே ஏறி அமர்ந்து வருகின்ற பெருமான் அல்லது அதிலே வருகின்ற வீரன் வெற்றி பெறக்கூடிய தன்மை உடையவனாக இருப்பான் என்பதனாலே அதை குதிரைக்கு பொருத்தி வெற்றி குதிரை என்று, வெற்றி பொருந்திய குதிரை என்று குறிப்பிடுகின்றார். கொற்ற குதிரையின் மேல் வந்து அருளி, அதன் மேலே ஏறி வந்த இறைவன் தன் அடியார் குற்றங்களை நீக்கி, அப்படி வருகின்ற பெருமான் தன்னுடைய அடியார்களினுடைய பாவங்களை எல்லாம் நீக்கி விடுவான். குற்றங்களை நீக்கி குணம் கொண்டு அவர்கள் கொண்டுள்ள நல்ல குணங்களை, அவர்கள் வைத்திருக்கின்ற நல்ல, அவர்களிடம் இருக்கின்ற அந்த நல்ல குணங்களை மட்டும் எடுத்துக்கொள்வான், குற்றங்களை நீக்கி விடுவான். அப்படிப்பட்ட பெருமான் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி, கோது என்றால் குற்றம், அந்த குணத்தை கோதாட்டி என்றால் அந்த குற்றங்களை நீக்குவதாக மீண்டும் அதை சொல்கின்றார். கோதாட்டி சுற்றிய சுற்ற தொடர்பு அறுப்பான். ஒவ்வொரு உயிர்களையும் சுற்றி இருக்கின்ற அந்த சுற்றத்தார்கள், உறவினர்கள், அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, தங்கை, மனைவி, மக்கள், இப்படி பல்வேறு சுற்றங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டு. அப்படிப்பட்ட சுற்றங்கள் இருப்பதனாலேயே அந்த சுற்றத்திற்குள்ளேயே அழுந்தி அழுந்தி இறைவனை நினைப்பதற்காக, அந்த இறைவனை நினைப்பதற்கு அந்த மனம் செல்வதற்கு அது தடையாக இருக்கும். அப்படி இருப்பதனாலே தான் அந்த சுற்றத்தினுடைய சுற்றத் தொடர்பை அறுத்து அந்த தொடர்பை அறுப்பான். அப்படி அறுத்துக்கூடியவன் தொல் புகழே பற்றி அப்படி அந்த குடும்ப தொடர்புகள் எல்லாம் அறுத்தவன் அந்த பழமையான புகழையே இறுக பிடித்து கொண்டு அவனுடைய புகழ் என்ற பழமையாக ஆதியிலிருந்து அவனுக்கு இருக்கின்ற அந்த புகழையெல்லாம் நாம் இறுக பற்றி கொள்ள வேண்டும். அதாவது இந்த உலகப்பற்றுகளை எல்லாம் விட்டுவிட்டு பெருமானுடைய திருவடி என்கின்ற அந்த பற்றை, அந்த திருவடியை பற்றி கொள்ள வேண்டும். பற்றி இப்பாசத்தை பற்றற நாம் பற்றுவான்.
இப்படி என்றால் இந்த உலக பாசத்தை நாம் நீங்கும்படியாக இருக்கும் பொழுது அவன் நம்மை பற்றி கொள்வான். அப்படி இருக்கின்ற நிலையே நம்மை இறைவன் பற்றுவான். அப்படி இறைவன் நம்மை பற்றி, அப்படி பற்றுவதனாலே நமக்கு ஏற்படுகின்ற அந்த பேரானந்தமாகிய முக்தி பேறு, திருவடி பேறு என்கின்ற பேரானந்தத்தை பற்றி நாம் பாடுவோம் அம்மானை பாட்டாக என்ற அந்த பெண்கள் பாடுவதாக அமைந்துள்ளது. அதாவது திருவள்ளுவர் பெருமான் சொல்லுவார், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்று குறிப்பிடுவார். பற்றற்றான், எதன் மேலும் பற்று கொள்ளாதவனாகிய இறைவன், பற்றுக பற்றுக பற்றற்றான் பற்றினை, அப்படி பற்று அற்றவனாகிய இறைவனுடைய திருவடிகளை நாம் பற்றி கொள்ள வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு, பற்று விடுவதற்கு, அதாவது உலக பொருட்களின் மேலே இந்த மாயையாக இருக்கின்ற உலக பொருட்கள், உலக இன்பங்கள், உலகத்திலே இருக்கின்ற அந்த சுற்றங்கள் என்கின்ற அந்த பற்றை விடுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? பற்றற்றானாகிய இறைவனை பற்றி கொள்ள வேண்டும் என்பது அந்த குறள். அதே கருத்தைத்தான் இந்த பாடலிலே மாணிக்கவாசக பெருமான் நமக்கு அருளியிருக்கின்றார். எனவே உலகப்பற்றை நீக்கினால், உலக இன்பங்களை நீக்கினால் மட்டுமே இறைவனுடைய திருவடி பேறு என்கின்ற அந்த பெரும் பேரானது நமக்கு கிடைக்கும். அப்படி என்றால் நாம் உலகத்திலே வாழ்வது ஆகாதா, வாழத்தகாதா என்ற ஒரு கேள்வி எழலாம். அதாவது உலகத்திலே இறைவனுடைய திருவருளாலே இறைவன் அருளிய வண்ணம் நாம் இன்பங்களை துய்த்து வாழலாம், அதிலே எந்த தவறும் கிடையாது. ஆனால் அதுவே உண்மை, அதுவே மெய்ப்பொருள் என்று எண்ணிக்கொண்டு இறைவனை எண்ணாமல் விட்டு விடுவது தவறு என்பதனாலே தான் இந்த பற்றை விட்டுவிட்டு இறைப்பற்றை பற்ற வேண்டும் என்று அருளாளர்கள் எல்லாம் நமக்கு வலியுறுத்தி சொல்கின்றார்கள். அந்த வகையிலே மாணிக்கவாச பெருமானும் இந்த பதியத்தினுடைய நிறைவாக இந்த பாடலிலே அந்த கருத்தை வலியுறுத்தி கூறுகின்றார். எனவே மாயையாகிய உலக இன்பங்களிலே முற்றிலுமாக மூழ்கி விடாமல் மெய்ப்பொருளாகிய இறைவனுடைய திருவடியை நினைந்து இந்த வாழ்க்கையை இன்பமாக வாழலாம். அதே சமயம் இந்த வாழ்க்கை நிறைவுறும் பொழுது இறைவனுடைய திருவடி பேறு என்னும் அந்த பேறு கிடைப்பதற்கான அந்த செயல்களையும் நாம் இப்பொழுதிருந்தே செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த பாடலினுடைய பதிகத்தினுடைய அடிப்படை கருத்தாக அமைந்திருக்கின்றது என்று கூறி இந்த பதிகத்தை இந்த அளவிலே நாம் நிறைவு செய்யலாம். அதற்கு முன்னதாக இந்த பாடலை ஒரு முறை பாடி நிறைவு செய்து விடலாம். பெற்றி பிறர்க்கரிய பெம்மான் பெருந்துறையான் குற்ற குதிரையின் மேல் வந்தருளி தன்னடியார் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்ற தொடர்வருப்பான் தொல் புகழே பற்றி இப்பாசத்தை பற்றற நாம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதும் காணம்மானாய்.
சுற்றிய சுற்ற தொடர்வருப்பான் தொல்புகழே பற்றிய பாசத்தை பற்றற நாம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதுங்கான் அம்மானாய். திருச்சிற்றம்பலம். அன்பர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த அளவிலே இந்த திரு அம்மானை என்ற பதிகத்தை நாம் நிறைவு செய்கின்றோம். இதற்கு அடுத்ததாக நாம் திரு பொற்சுண்ணம் என்கின்ற பதிகத்தை பற்றி பின்னர் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த பதிவுகள் இதே போல தொடர்ந்து அடியேன் இது பற்றிய விளக்கங்களை கூறுவதற்கு இறைவன் திருவருள் கூடி வந்திருப்பதனாலே அதனை தொடர்ந்து செய்ய எண்ணியிருக்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.